வணக்கம் அன்பு நண்பர்களே. இப்போ நீங்கள் பார்க்கலாம், இப்போ நான் வந்த இந்த பயணத்தை பார்த்துருப்பீங்க நீங்கள். மேடும் பள்ளமும் ஏற்றமும் இறக்கமும் நிறைந்த ஒரு பாதையில் தான் இப்போ நான் வந்தேன். ஜீப்பில் மட்டும்தான் வர முடியும். ஒரு விவசாயத்தை இவ்வளோ கஷ்டப்பட்டு மேற்கொள்கிறாங்க. அந்த ஜீப்பு ஓட்டினவருக்கு கூட எண்பது வயசு ஆனாலும் ஒரு இருபது வயசு இளைஞர் மாதிரி அவர் அவ்வளோ ஸ்பீடாக ஓட்டினார். உண்மையிலே எனக்கு ரொம்ப ஆச்சரியம் படுத்தினார். இவ்வளவு தூரம் ஒரு பகுதிக்குள்ளே வந்து இப்போ நான் அடைந்திருக்கக்கூடிய இந்த இடம்ங்கிறது கரும்பாறை எஸ்டேட். கன்னியாகுமரி மாவட்டத்தில் தான் இது இருக்குது. இங்கே நீங்கள் பார்க்கலாம், எங்கே திரும்பினாலும் ஓங்கி உயர்ந்த மரங்களாக தான் காட்சியளிக்குது. இந்த பகுதி முழுவதுமே கிராம்பு சாகுபடி தான். இப்போ என்னோட இந்த கரும்பாறை மலைத்தோட்ட விவசாயிகள் சங்கத்தோட செயலாளர் திரு லாலாஜி அவர்கள் தான் இணைந்திருக்காங்க. அவங்க கிட்ட தான் நீங்கள் பேச இருக்கோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், எங்கே பார்த்தாலும் கிராம்பு தோட்டம் பார்க்குறோம். நீங்கள் கூட ஒரு நிறுவனம் வச்சிருக்கீங்க. உங்கள் நிறுவனம் பேர் சொல்லிருங்க.
Mahendragiri clove and spices private limited அதுக்கான டைரக்டராக இருக்கேன். ம் ம் ம்
ஓகே சார். சார், இப்போது கிராம்பு கிராம்பு அப்படிங்கிறது வந்து பொதுவாக எங்களை மாதிரி ஆட்கள் வந்து சாப்பாட்டில் பிரியாணியில் கிராம்பை பார்க்குறோம். அதை தாண்டி வீட்டில் செய்யக்கூடிய கரம் மசாலாவில் கிராம்பை பார்க்குறோம். அதையெல்லாம் தாண்டி பல்லு வலிக்குதுன்னா சில பேர் எடுத்து கிராம்பு வைப்பாங்க, பார்த்துருக்கோம்.
ம்
ஆனால் அந்த கிராம்பை எவ்வளோ சாகுபடி பண்ணுறது கஷ்டம் அப்படிங்கிறது இங்கே வரும்போது தான் எங்களால் ஃபீல் பண்ண முடிஞ்சுச்சு. டெய்லியுமே இவ்வளோ சிரமப்பட்டு தான் வந்து போகிறது இருக்கும்.
ஆமாம் ஆமாம், கஷ்டம்தான்.
ஓகே,
ஆனால் வந்தவர் இப்போ என்ன ஃபீல் பண்ணி ஒரு spices கார்டன் நிற்க மாதிரி ஃபீல் பண்ணுறீங்களா?
கண்டிப்பாக.
ஏன் ப்ளசண்டாக இருக்கா?
ஆ, கண்டிப்பாக கண்டிப்பாக.
அந்த கஷ்டம் எல்லாம் இங்கே வந்தால் மறந்துடும் எங்களுக்கு. ஆ
ஓகே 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 சார், இந்த மாவட்டத்தில் கிராம்புக்கு புவிசார் குறியீடு வாங்கின கிராம்பு இது. இங்கே எப்படி சார் கிராம்பு சாகுபடி வந்துச்சு முத முதல்ல?
இது ஒரு கிட்ட நூறு வருஷத்துக்கு முன்னாடி மிஸ்டர் சிஹெச் சிம்சன் என்பவர் அதை கொண்டு வந்தார்.
ஓகே.
கொண்டு வந்து பிளான் பண்ணி இது பண்ணார்.
ம்
அது வந்து ஏன்னா இந்த மைசூர் கவர்மெண்டில் ஒரு ஆஃபீஷியல் இங்கே விசிட் பண்ண ஒரு ரெக்கார்டு எங்கள்கிட்ட இருக்குது. அவர் நைன்டீன் தேர்ட்டி செவனில் இங்கே இங்கே வந்து விசிட் பண்ணியிருக்காரு, சிம்சன் மீட் பண்ணியிருக்காரு.
ம் ம் ஓகே.
அந்த எவிடன்ஸ் எல்லாம் எங்களுக்கு இருக்குது. நாங்கள் இதெல்லாம் வச்சு தான் புவிசார் குறியீடு வாங்கினது.
ம் ம்
அதனால் நூறு வருஷம் மாதிரி வச்சு கிராஜுவலாக
இப்போ அந்த புவிசார் குறியீடு வாங்குறதுலையும் உங்கள் கரும்பாறை மலைத்தோட்ட விவசாயிகள் சங்கத்தோட பங்களிப்பு தான் பெருசாக இருந்துச்சு.
ஆ ஆமாம் ஆமாம் எங்களும் மா நாங்களும் மாறாமலே plantation ரெண்டு இங்கேயும் தான் மாறாமலையும் கொண்டு போனாங்க.
ஓ ஓகே ஓகே ஓகே
அப்புறம் மிஸ்டர் சிம்சன் அந்த ஏரியாவில் அவரும் மேனேஜ்மெண்ட். அப்போ இவர் தான் இங்கேருந்து பிளான்ஸை கொண்டு வச்சு அவர் ரொம்ப ரொம்ப ஜீனியஸ்.
ஓகே.
அவர் ரொம்ப ரொம்ப பிளானிங் ரொம்ப கெட்டிக்காரர்.
ஓ ஓ Okay okay.
ஆமாம் ஆமாம்
சார், இப்போ அந்த கிராம்பு இருக்குல்ல சார், இந்த கிராம்பு சாகுபடி இப்போ நாங்கள் பார்க்குறோம்.
ஆமாம்.
இது வந்து எந்த காலகட்டத்தில் நல்ல விளைச்சலை தரும்? அந்த மாதிரி கொஞ்சம் தொழில்நுட்பமாக அதை பகிர்ந்து.
இது வந்து நார்மலாக கன்னியாகுமரியில் டிசம்பர் டு ஏப்ரல் வரைக்கும் வரும்.
ம்
அதில் பிளைன்ஸில் உங்களுக்கு டிசம்பர்லேயே வந்துடும்.
ஓகே
மேலே போக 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 லேட்டாக ஏப்ரலில் முடியும் ஆக்சுவலாக.
சார், பொதுவாக கிராம்போட எங்களுக்கு உணவியல் பயன்பாடு தெரியும். ஆனால் அதையெல்லாம் தாண்டி உங்களோட மகேந்திரகிரி நிறுவனம் வந்து ஒரு புதுமையான முயற்சியில் இறங்கியிருக்கிறத நான் பார்த்தேன்.
ம் ஆமாம் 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 ஆமாம்.
அந்த கிராம்புல இருந்து எண்ணெய் எடுக்கிறீங்களா சார்? என்ன வகையான எண்ணெய்கள்லாம் எடுக்கிறீங்க?
ம் நம்ம வந்து கிராம்புலேருந்து நாங்கள் வந்து கிராம்பு மொட்டிலேருந்து பட் ஆயில்னு சொல்லுவோம்.
எத்தனை வகையில் எடுக்கிறீங்க?
மொட்டை oil, bud oil.
Okay okay.
கிராம்பு அந்த குச்சி
கிராம்பு மொட்டுங்கிறது அதாவது கிராம்பு விளையிறதுக்கு முன்னாடியே எடுக்கக்கூடிய ஸ்டேஜா?
இல்லை இல்லை அந்த கிராம்பு கிராம்பு தான் சொல்லுவோம், மொட்டுன்னு சொல்லுவோம், பட்டுன்னு சொல்லுவோம், கிராம்பு பட் oil.
ஓகே ஓகே ஓகே.
அப்புறம் வந்து கிராம்பு கு ஸ்டெம் அந்த குச்சியிலேருந்து oil எடுப்போம், கிராம்பு குச்சி.
ஆ ம் ஓ ஓகே.
அப்புறம் வந்து இலையிலேருந்து எடுப்போம், லீஃப். இப்போ மூணு டைப் oil எடுப்போம்.
இந்த அடி முதல் நுனி வரை அத்தனையிலையும் மருத்துவ பயன் இருக்கா?
ஆமாம் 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 மற்ற பாயிண்ட் மெயினாக பட் oil வந்து ஃப்ரேக்ரன்ஸ் நறுமண பொருளுக்கு போகும்.
ஆ ஓகே ஓகே ஓகே.
அப்புறம் வந்து இப்போ நாங்கள் ஏன்னா கேன்சருக்கு ரொம்ப நல்லதுன்னு அதுக்காண்டி நிறைய ரிசர்ச் யூஸில் பண்ணியிருக்காங்க.
ஓகே.
இப்போ நானே வந்து வீக்லி ஒன்ஸ் ஒரு ட்ராப் வந்து பிளாக் காஃபியில் ஹாட் வாட்டர்லாம் குடிச்சிட்ருக்கேன்.
ஓகே.
நான் நல்லா ஃபீல் பண்ணுறேன்.
ஓகே.
எனக்கு இப்போ எழுபது வயசாக, முப்பத்தி நாலு வயசில் டயபெட்டிக் வந்து என்ன எழுபது வயசாக, நான் எப்படி இருக்கேன்?
ஓ! ஆ.
டூ வயசாக ரெகுலராக குடிச்சிட்டு இருக்கேன்.
ஓகே.
ரொம்ப நல்ல கேன்சர் நல்லா இருக்குது. அப்புறம் குச்சி oil வந்து அதுவும் வந்து இதே மாதிரி யூஸ் ஆகும்.
ம்.
ஆனால் சீப்பாக இருக்குது லீஃப் oil. அது என்னென்னா உங்களுக்கு பல் வலிக்கு, மற்றபடி இந்த ஒரு உடம்புல லேசாக மசில் பெயின் தான், இது வந்து ஒரு இந்த தேங்காய் தேங்காய் எண்ணெய் கூட மிக்ஸ் பண்ணி போட்டால் அது நல்ல எஃபெக்டாக இருக்குது.
ஓகே. ஆ. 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 ஆ.
அப்போ அந்த எல்லா அந்த இது மூணு ஆயிலுமே நல்ல யூஸ்ஃபுல் oil.
இப்ப நீங்க சொன்னீங்கல்ல மூணு oil.
ம் எடுக்கிறது இலை ஆம் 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 ஆ கு குச்சி குச்சியிலேருந்து மொட்டை இல்லை மொட்டை எண்ணெய்.
ஒண்ணு இலையிலிருந்து எடுக்கிறது. அது இலை oil. நம்ம தமிழ் மயப்படுத்தினா இலையிலிருந்து எடுக்கக்கூடிய இலை எண்ணெய். இன்னொன்னு வந்து என்ன சொல்றீங்க? கிராம்பு மொட்டுலருந்து எடுக்கிறது மொட்டு எண்ணெய்.
ம் கு குச்சியில் ம் இல்லை இல்லை கிராம்பு கிராம்புலேருந்து இந்த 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 நமக்கு ஒரு செடியிலேருந்து அந்த பூ வருது இல்லையா, இணைப்பு இணைப்பு பகுதி அந்த குச்சி.
இன்னொன்னு கிராம்பு குச்சின்னா அந்த தண்டு பகுதியா? ஆ. ம். ம், ம். ஓ! இணை இணைப்பு இணைப்பு குச்சி. ஓ!
ஆமாம், oil எடுக்காது.
அந்த குச்சியிலருந்தும் ஒரு மூன்று எண்ணெய்க்கு என்ன வித்தியாசம்னு சொன்னீங்க? வலிகள போக்குறதுல. ஆனா எல்லாமே ஒரே செடியில தானே வளருது.
அது அது இது மொட்டுன்னு ஃப்ரேக்ரன்ஸ் ஜாஸ்தியாக இருக்கும் இல்லையா, இது Costly, But oil costly.
அதுல என்ன மருத்துவ தன்மை? Okay, okay. ஆ. ஆ. Okay.
இப்போ இப்போ வந்து கிராம்பு ஆயிரம் ரூபா விலைக்கு வந்து அந்த அளவுக்கு காஸ்ட்லியாக இருக்கும்.
ஓகே.
லீஃப் வந்து இலை இப்போ தேர்ட்டி ஃபைவ், அது வந்து இப்போ வந்து அது அந்த ப்ரைஸ்.
ம்.
இந்த ஸ்டெம்மும் அதுவே அதோட கொஞ்சம் கூடுதலாக இருக்கும்.
சரி சார். இப்ப இந்த எண்ணெய் எடுக்கிற ப்ராசஸ் இருக்குல்ல, அதுக்கு தனியா யூனிட்லாம் போட்டிருக்கீங்களா?
ம் ஆமாம், யூனிட் வந்து கவர்மெண்ட் தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து ஒரு யூனிட் போட்டு எங்கள் எங்கள் blackrock association கொடுத்துருக்காங்க.
அத பத்தி சொல்லுங்க. Okay, okay.
அதில் நாங்கள் எங்கள் கம்பெனிக்காக நாங்கள் அதுலேருந்து எடுத்து இது பண்ணிகிட்ருக்கோம்.
ஓ! ஓ! ஓகே.
ம்
சார் இப்ப கிராம்பு ஒரு கிலோ கிராம்புனா என்ன விலை? எண்ணெய் என்ன விலை? அது எப்படி ஒப்பீடு செய்வீங்க?
நம்ம கிராம்பு வந்து ஒரு கிலோ இப்போ என்ன ஆயிரரூவா இருக்குது.
ம்.
எண்ணெய் வந்து மொத்தமாக வாங்கினா ஒரு மொத்தமாக வாங்கினா எட்டாயிரம், ரீட்டெயில்னால் ப்ரைஸ் வேரியஸாக வேரி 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 வேரியேஷனாக வந்துட்டுருக்கும்.
ஓகே. இப்போ ஒரு கிலோ கிராம்புல எத்தன லிட்டர் எண்ணெய் எடுக்க முடியும் சார்? ஒரு லிட்டர் எடுக்க முடியுமா?
ஒரு பதினஞ்சு பதினஞ்சு பர்சன்ட் கிடைக்கும். நான் நாங்கள் நார்மலாக ஒரு டன் போட்டால் எங்களுக்கு நூற்றம்பது கிலோ கிடைக்கும்.
ஓ! Okay, okay.
பதினஞ்சு பதினஞ்சு பர்சன்ட்.
சார் இப்ப இந்த கிராம்பு எண்ணெய் நம்ம இந்தியாவுக்குள்ள அந்த அளவுக்கு பிரபலமாகாதனுடைய காரணம் என்ன சார்?
அப்புறம் ஒன்று ஆயிருக்கு, கேரளாவில் நிறைய பண்ணிகிட்ருக்காங்க.
ம். ஆ.
ஆனால் கன்னியாகுமரி நாங்கள் தான் இப்போ முதல்ல பண்ணுறோம்.
ஓ! ஓ! சரி, சரி.
ஆனால் நான் இது பெருமைக்கு சொல்லலை, நாங்கள் எங்கள்கிட்ட இருக்கிறது original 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 colour, original aroma.
ஆ. ம். ம்.
அரோமானா அந்த ஒரிஜினல் ஸ்மெல், அந்த கேரக்டர் தான் எங்கள்கிட்ட.
ஆ.
கலர் ஒன்றும் அது சேஞ்ச். மற்ற சிலவங்க எல்லாம் கலர் சேஞ்ச் பண்ணி கலர்லெஸ் எல்லாம் கொடுப்பாங்க.
ஓகே, okay.
நாங்கள் அப்படி கிடையாது.
ஆ.
எங்கள் ஒரிஜினல் அரோமா தான் எங்கள்கிட்ட கிடைக்கும்.
ஓகே.
அது நாங்கள் கேரண்டி தான், கேரண்டியாக கொடுப்போம். guarantee.
Okay, okay.
மற்றபடி கொடுக்குறவங்க நிறைய கேரளாவில் எடுக்கிறாங்க.
ம், ம்.
அவங்க எப்படி பண்ணால் எங்களுக்கு தெரியாது. எங்கள்கிட்ட இருக்கிறது ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒரிஜினல் ஆயில்ஸ் தான் நாங்கள் வச்சுருக்கோம்.
ம். சார் இப்ப பயனாளிகள் இருக்காங்களா? உங்கட்ட வாங்குறவங்க, நுகர்வோர். பயனாளிகள்ங்கிறத விட நுகர்வோர்.
ம்
கன்ஸ்யூமர் எப்படி ஃபீல் பண்றாங்க சார் இந்த எண்ணெய் யூஸ்?
கன்சியூமர் நாங்கள் இன்னும் ரீட்டெயிலுக்கு நாங்கள் அதிகமாக போக ஆரம்பிக்கலை இன்னும்.
Okay, okay.
எங்களுக்கு கேரளாலேருந்து எங்கள்கிட்ட மொத்தமாக வாங்கிட்டு இருக்காங்க, அதான் கொடுத்துட்ருக்கோம்.
ஓ! ஓகே.
இப்போ ரீட்டெயில் நாங்கள் போகலான்னு நினைக்கும். அது உங்களை மாதிரி ஆட்கள் எங்களுக்கு நீங்கள் ப்ரொமோட் பண்ணால் நல்லா இருக்கு.
ம்.
ஏன்னா சுத்தமான oil, பட் oil கேன்சருக்கு ரொம்ப நல்லது.
ம். ம்.
ம்.
அதே மாதிரி லீஃப் oil ஒரு மாதிரி சின்ன சின்ன பெயின் இதுக்கெல்லாம் நல்லது.
இது வராம தடுக்குமா? அல்லது வந்த நோய போக்குமா?
அதில் வராமல் தடுக்கும். வந்து ஏழு ஸ்டேஜ்னால் நல்ல கீமோ எஃபெக்ட் இருக்குது, நல்லா இருக்குது, நல்லா இருக்குது.
ஓ! ஓகே, ஓகே. ஆ.
நான் அட்வைஸ் பண்ணும்போது தேர்ட்டி ஃபைவ் ஃபார்ட்டி ஏஜில் உள்ளவங்கெல்லாம் அந்த எஸ்பெ லேடிஸுக்கு இந்த அவங்க இந்த ஃபீடிங்கெல்லாம் நிப்பாட்டின பிறகு ஆரம்பித்தாங்கன்னா இந்த பிரஸ்ட் கேன்சர்லாம் கண்டிப்பாக வராது.
ம். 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 ம்.
அது நிறைய ரிசர்ச் யூஎஸ்லலாம் நிறைய நிறைய ரிசர்ச் பேப்பர்ஸ் எங்கள்கிட்ட இருக்குது.
ஓகே.
அது
சார் இது வந்து ஒரு தடவ இந்த oil எடுத்துக்கணுமா? அது கன்டினியூஸா எவ்வளவு நாள்னாலும் எடுக்கலாமா? எப்படி எடுக்கணும்?
அது வந்து நம்ம இப்போ ஒரு நார்மலாக நாங்கள் ஒரு டன் போட்டாச்சுன்னா அது வந்து த்ரீ டேஸ் இந்த பிளான்ட் ஓடணும்.
ம். ம். ம்.
ஓடி அதுக்கு பிறகு அந்த சக்கையை எடுத்து எடுத்து தனி எடுக்கணும். அதுக்கு பிறகு இது எடுக்கணும்.
ஓகே.
இது வந்து அப்புறம் வந்து சேல்ஸ் ஆன அப்புறம் அடுத்து எடுப்போம். அப்படி தான்.
இல்ல நான் கேட்கறது வந்து வாங்குற நுகர்வோர்.
ம் ஆ ஒரு பாட்டில் வேணால் ஒரு பாட்டில் உங்களுக்கு ஒன் இயர் ஒரு ஒன் இயர் நான் இப்போ வீக்லி ஒன்ஸ் எடுக்கேன், ஃபிஃப்டி டூ வீக்ஸ்.
ஒரு பாட்டில் சொல்றீங்க. அந்த ஒரு பாட்டில் மட்டும் குடிச்சா போதுமா? ஓகே.
ஒரு பாட்டில் வந்து உங்களுக்கு ஒன் ஆர் டூ இயர்ஸ் வரும்.
ஓ!
நாங்கள் ஒரு பாட்டில் நானூற்றி பதிமூணு ரூபாய் தான் கொடுக்குறோம்.
இந்த நானூத்தி பதிமூணு ரூபாய்க்குள்ள ரெண்டு வருஷம் குடிக்கலாம்.
ரெண்டு வருஷம் ஒரு ட்ராப் தானே எடுக்கணும். நீங்கள் ஒரு ட்ராப் எடுத்தால் போதும்.
ஓகே, ஓகே. ஒரு டிராப் எண்ணெயும் அ தண்ணி ஏதாவது சேர்க்கணுமா?
நான் வந்து பிளாக் காஃபி யூஸ் பண்ணுவேன். பிளாக் காஃபியில் கொஞ்சம் குவான்டிட்டி கூடுதலாக வச்சு, இல்லைன்னா ஹாட் வாட்டரில் மிக்ஸ் பண்ணி குடிக்கலாம்.
ஓகே, ஓகே. ஆ. Okay, okay, okay. அது அதோட வீரியம் ரொம்ப அதிகமா இருக்குங்கிறனால அவ்வளோ தேவைப்படுதா?
அதனால தான் மிக்ஸ் பண்ணி தான் குடிக்கணும் அது.
Okay, okay. டைரக்ட்டா குடிச்சிடக்கூடாது.
ஆமாம். இல்லை இன்னொரு ஸ்பெஷல், இந்த எங்கிட்ட ஒரு என் ஃப்ரெண்டு ஒருத்தர் வந்து ஒரு ஒய்ஃபு வந்து இந்த கேன்சரில் பிரஸ்ட் ரிமூவ்ன்ட்டு அவங்க வந்து ஹீமோகுளோபின் ரொம்ப கம்மியாக இருந்தது.
ம். ம்.
இந்த oil சாப்பிட்ட பிறகு எயிட் இந்த ஹீமோகுளோபின் தேர்ட்டின் வந்துருக்குன்னு சொல்கிறாரு.
Okay, okay. ஆ.
நல்லா ஹீமோகுளோபின் கண்டிப்பாக கூட்டும்.
ஓகே.
அதுமாதிரி டைஜஸ்ட் டைஜஸ்ட் இந்த உணவு இந்த குழாய் வந்து அந்த இதுக்கெல்லாம் நல்லதுன்னு எல்லாம் சொல்கிறாங்க.
ஆ. ஆமா, ஆமா. ம்.
நான் ரெண்டு வருஷம் ஃபீல் நான் நல்லா ஃபீல் பண்ணிகிட்ருக்கேன்.
ஓ! நீங்க எத்தனை ஆண்டுகள் அத குடிச்சிருக்கீங்க?
ரெண்டு வருஷமாக குடிச்சிட்ருக்கேன்.
ஓகே. சார் இப்ப வெளிநாடுகள்ல இதுக்கான வேல்யூ எப்படி இருக்கு சார்?
ம் நல்லா இருக்குது. இப்போ நான் எல்லாம் எனக்கு வாங்கி வச்சு ஃபிஃப்டி எம்எல் பாட்டில் வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வாங்கியிருக்கேன்.
ம்.
நான் அதே தான் நாங்கள் நானூற்றி பதிமூணு ரூபா கொடுக்குறோம்.
ஓ! Okay, okay.
நீங்கள் எங்கே வந்தீங்கன்னா காமிச்சிடுறேன். ஸ்மெல் அப்படி ஒரிஜினல் ஃப்ரை நீங்கள் வெளியே வாங்கி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அதில் வந்து ஏதாவது ஏதாவது வேறு ஸ்மெல்லுக்கு சேர்த்துருவோம்.
ம்.
இது அப்படியே ஒரிஜினல் ஸ்மெல்லாக தான் இருக்கும் எங்கள்கிட்ட இருக்குது.
ஆ. ஓகே, ஓகே.
ம்
சார் உங்களுக்கு எப்படி சார் அதாவது ஒரு கிராம்ப கிராம்பா சந்தைப்படுத்தாம எண்ணெயா மாத்தணும் அப்படிங்கிற நுட்பம் எங்கிருந்து கத்துக்கிட்டீங்க?
எங்களுக்கு அது spices போர்டு எங்களுக்கு அதை பண்ணாங்க.
ஓகே, ஓகே.
நீங்கள் வேல்யூ அடிஷன் பண்ணால் தான் உங்களுக்கு இதாக இருக்கும்.
ஓகே.
ஏன்னா திரும்பி இப்போ திரு
நமக்கு spices போர்டு இருக்கிறது எங்க இருக்கு? நமக்கு நியரஸ்ட் நாகர்கோயில்லயே இருக்கு.
நாகர்கோவில் ஆஃபீஸ் இருக்குது, நாகர்கோவில் ஆஃபீஸ் இருக்குது.
ஓ! அங்க டெக்னிக்கலா வகுப்பெடுத்து அரசினுடைய ஒத்துழைப்பு.
அவங்க எடுக்கிறாங்க. அப்புறம் அவங்க நாங்கள் கொச்சியில் அவங்க ஆஃபீஸ் போனால் அவங்க நல்லா ஐடியா தந்தாங்க முதல்ல.
ம், ம். ம்.
இது வந்து எக்ஸ்போர்ட்டு வேல்யூ இருக்குது. நாங்கள் என்ன பண்ண ஆரம்பிக்கல.
ஓகே.
அப்போ இப்போ கிராம் விலை நல்லா இருக்குது.
ம்.
ஸோ அப்போ ஃபார்மர்ஸ் என்ன பண்ணுவாங்க, டேரெக்டாக எல்லாம் விலை கொடுத்துருவாங்க.
ம், ம்.
பட் விலை கீழே வரும்போது இது வேல்யூ அடிஷன் பண்ணால் இது வந்து உங்களுக்கு இந்த லைஃப் லாங் ரொம்ப நாள் இருக்குது.
ஓகே.
இந்த எண்ணெய் கெட்டு போகுது ஈஸியாக
ஒன்ஸ் ப ஒன்ஸ் நம்ம வாங்கிட்டோம்னா வேலிடிட்டி எவ்வளோ நாள் சார்?
அது கெட்டு போகுது சார். அது நாங்கள் சும்மா ரெண்டு வருஷம் போடுவோம். ஆனால் அது இருபது பதினஞ்சு வருஷம் வரைக்கும் நல்லா தான், ஒன்றும் ஒன்றும் பிரச்சனை இருக்குது.
ஆ. ஓ! Okay, okay.
கெட்டு போகாத ஐட்டம் அது.
ஆ, ஆ, ஆ.
இது வந்து வாட்டரோட கொஞ்சம் ஹெவியாக இருக்கனால இந்த அடர்த்தி one point nine one one point இருக்கனால வந்து அது பாட்டுக்கு இதான மறுபடியும் தேங்காய் எண்ணெய் மாதிரி மற்ற ஆயில்ஸ் வச்சு கெட்டு போகாது.
நீர விட அடர்த்தியா இருக்குங்கிறீங்க. ஓகே. ஆ, ஓகே, ஓகே.
ம்
சரி இப்ப இந்த கிராம்பு எண்ணெய் அல்லது கிராம்பு இலை எண்ணெய், அப்புறம் கிராம்பு தண்டு எண்ணெய்.
ம் ம் ம்
இந்த மூணுக்கும் விலை வித்தியாசங்கள் சொல்லுங்களேன்.
விலை வித்தியாசம் தான். கிராம்பு எண்ணெய் இப்போ எட்டாயிரம் ரூபா இருக்கும்.
ஓகே. இல்ல நீங்க வந்து எனக்கு பெரிய லா லார்ஜான நம்பர்ல சொல்லாம, ஒரு நுகர்வோர் வாங்குறவருக்கு
ரீட்டைல் நுகர்வோர் வாங்க நாங்கள் பட் oil மட் ஆயிலும் லீஃப் oil தான் கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே, ஓகே. அதாவது இலை எண்ணெயும், மொட்டு எண்ணெயும்.
செ செம்ம எம்எல் இல்லை எண்ணெய் நாங்கள் வந்து நூற்றி எழுபத்தாறு கொடுக்குறோம் with G S T.
ஆ. Okay okay Okay.
Plus வந்து போ Fifteen M L, பதினஞ்சு ML.
இந்த நூற்றி எழுபத்தாறு எத்தனை M L sir? Okay okay.
அது
அது எவ்வளோ நாளுக்கு ஒரு ஒருத்தர் வாங்குறவருக்கு பயன்படும்?
அது அவர் யூசேஜை பொறுத்து இருக்குது.
Okay okay. அது வந்து கணக்கு கிடையாது. வாரத்துக்கு ஒன்ஸ் தான் குளிக்கணும் அப்படி கிடையாது.
அப்படி கிடையாது கிடையாது. அது வந்து அவருக்கு தே ஏதாவது தேவை.
ஓ! அது வலி இருந்தா தடவுறதுக்கு.
இந்த இந்த பல்லுலி இருந்தது எப்போவுமே அது கேரியர் oil. கேரியர் மீன்ஸ் ஒரு கல ஒரு எண்ணெய் கலந்து தே நம்மளும் தேங்காய் எண்ணெய் கலந்து லேசாக தொட்டு பல்லில் வைக்கலாம்.
ம். ஓ!
லேசாக எங்கே வச்சு லேசாக தொட்டு இது தடவிக்கலாம்.
ஓகே. அதுக்கு வந்து நீங்க சொன்ன மாரி அடர்த்தி அதிகங்கிறனால மொட்டாயிலுக்கு சொன்ன மாரி இதுக்கு பொருந்தாது அதெல்லாம்.
எதுக்கு அதுக்கு தான் கேரியர் oil யூஸ் பண்ணுறோம் இல்லையா?
இந்த மொட்டாயிலுக்கு சொன்னீங்க.
coconut oil Mix பண்ணி தான் போடணும்.
Okay, okay. மிக்ஸ் பண்ணி தான் போடணும். நேரடியா யூஸ் பண்ணக்கூடாது.
ஆமாம், எங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் என் ஒய்ஃபாக தான் நிறைய யூஸ் பண்ணுவாங்க. அவங்களுக்கு சின்ன பையனோட போடுவாங்க, நல்ல ரிலீஃப் ஆகும்னு சொல்லுவாங்க. அதுமாதிரி சிலவங்க எல்லாம் அந்த இந்த நெற்றியில் லைட்டாக ஸ்ப்ரே பண்ணி கீழே பட கண்ணில் பட்டுரும்.
ஓகே.
பண்ணா பண்ணும்போது நைட் நல்லா தூக்கம் இருந்தாங்க.
ஆமா.
நிறைய பேர் எங்களுக்கு வாங்கினவங்க ஃபீல் பண்ணி சொல்லியிருக்காங்க.
ஓ! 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 சார் இந்த பகுதி முழுவதுமே கிராம்பு பார்க்குறேன்.
ஆமாம்.
உங்களோட இந்த தோட்டம் ஃபுல்லாவே கிட்டத்தட்ட இது எவ்வளோ ஏக்கர் பரப்பளவுல விவசாயம்?
ம் ம் இது இந்த ஏரியா ஒரு ரெண்டாயிரம் ஏக்கர் கிட்ட இருக்கும். இந்த ஆமாம் ஆமாம்.
அடேங்கப்பா!
இதில் வந்து வேறு கிராப் இருக்குது.
சரி சார். ஆ.
கிரா கிரா கிராம்பு தோட்டம்னு தான் சொல்லுவோம் இதை.
ஓ! மெயினா கிராம்பு தான்.
ஆமாம், நீங்களே ஃபீல் பண்ணிங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பைசி இது இருக்கு இல்லையா பார்த்தீங்களா?
ஆமா, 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 ஆமா. நல்ல ஒரு ஒரு நறுமண பயிர்கள் நிறைந்த ஒரு தோட்டத்துக்குள்ள வந்து ஒரு ஃபீல் கிடைக்குது.
ஆ ஆமாம். ஆ ஆமாம்.
இன்னொன்னு சார் இங்க வர்றதுக்கே பார்க்குறேன் நான்.
ம்
கிட்டத்தட்ட ஒரு அந்த ஜீப்ல வந்த அனுபவம் வந்து மறக்க முடியாத அனுபவமா இருக்கு. அவர் ஓட்டுனவர் ஒரு எண்பது வயது பெரியவர்.
ம் ம் ம்
அவருக்கு இப்படி, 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 இப்படி அழகா அது வந்துகிட்டே இருக்கு. எப்படி சார் இருக்கும் அந்த அனுபவம் ஒவ்வொரு தடவ தோட்டத்துக்கு வர்றது?
அது எங்களுக்கு அந்த பழக்கம் ஆயிடுச்சு இல்லையா, ஒன்றும் செய்ய முடியாது.
அ, அ.
ஆனால் ஒரு வேதனையாக இருக்குது, ஏன் இப்படி இந்த ரோடுக்கு இது மெயின்டைன் பண்ண முடியலன்னு.
அ, அ.
அதுக்கு சில சட்டத்திட்டங்கள் இருக்குது, நம்ம யாரையும் ப்ளேம் பண்ண முடியாது. அதுக்காக ட்ரை பண்ணிகிட்ருக்கோம்.
ம்.
அவங்கள்ட்ட மூவ் பண்ணி எடுத்து பணம் பார்க்குறோம், அது பார்த்துட்ருக்கோம்.
ம், ம். ம், ம், ம்.
ம்
சரி இப்ப கிராம்ப கிராம்பா சந்தைப்படுத்தாம இப்படி சந்தைப்படுத்துறது ஒரு பக்கம். இத தாண்டி கிராம்போட வேற மருத்துவ பயன்கள் பத்தி சொல்லுங்களேன் சார்.
மரு மருத்துவமனையில் நிறைய இருக்கு இல்லையா சார்?
கிராம்பினுடைய மருத்துவ பயன்.
நிறைய இந்த நிறைய இந்த நோய்களுக்கு இதை யூஸ் பண்ணுறாங்க.
ம், ம். ம், ம், ம்.
இந்த டென்டல் இந்த பேஸ்ட் தயாரிக்க யூஸ் பண்ணுறாங்க.
ம். ம்.
மெயினாக பேஸ்ட்டு.
அதனால தான் வீட்ல கூட பெரியவங்க சில நேரம் பல்லு வலிச்சுச்சுன்னா தூக்கி கிராம்பு இடையில வைப்பாங்க பார்த்துருக்கேன்.
ஆ ஆமாம், பேஸ்ட்டுக்கு போகுது. அப்புறம் இந்த கரம் மசாலான்னு சொல்கிறாங்க இல்லையா, மசாலா மெயினாக மசாலாவுக்கு தான் மெயினாக போகுது.
ஆ. ம், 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 ம்.
இப்போ என்னென்னா இம் க்ளவ்வை இம்போர்ட் பண்ணி இங்கேருந்து மசாலா ஆக்கி எக்ஸ்போர்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க.
ஓகே, ஓகே.
பெரிய நார்த் இந்தியாவில் அப்படி தான் பண்ணுறாங்க.
ஆ.
அதுமாதிரி இலை கூட இங்கேருந்து பாம்பேயில் பாம்பே கொண்டு போய் அதையும் கரம் மசாலா சேர்க்குறாங்க. அது அவ்வளோ நல்ல இலையாக இருக்காது.
ஆ.
ஆனால் இந்த அடல்ட்ரேட் சும்மா நாங்கள் எல்லாம் oil எடுக்காதவங்க நல்ல சுத்தமான இலை தான் oil எடுப்போம்.
ம், ம். Okay, okay.
மறுபடியும் வந்து இவங்க இந்த அடல்ட் பண்ணி பாம்பே மார்க்கெட்டுக்கு கொடுக்குறாங்க. அது இந்த ஹெல்த்துக்கு நல்ல இல்லை அவ்வளோ.
ஆ, ஆ.
ம்
சரி இப்ப இந்த oil நீங்க சொன்னீங்க. அந்த பல்வேறு வகையான ஆயில்கள். இது தமிழ்நாட்டுல நம்ம ஒருத்தர் தான் இப்ப மேனுஃபேக்சர் பண்றோமா? அல்லது குமரி மாவட்டத்தில ஃபர்ஸ்ட்டு?
குமரி மாவட்டம் மற்ற யார் பண்ண கேரளாவில் பண்ணிகிட்ருக்காங்க. ஆனால் Leaf oil யாரும் பண்ண மாதிரி தெரியல.
ஓகே, okay. ஆ.
பட் oil வந்து சிந்தைத்னு ஒரு குரூப்பு, அவங்க பெரிய குரூப்பு, அவங்க முன்ன முன்னமே பண்ணிகிட்ருக்காங்க.
ஆ, ஆ. ஓகே. ஆ. இதுக்கான சந்தை வாய்ப்பு எப்படி இருக்கிறதா பார்க்குறீங்க?
சந்தை வைப்பு நல்லா. நாங்கள் ஆக்சுவலி எங்களை கேரளாவில் மொத்தமாக வாங்கிடுறாங்க.
ஆ.
நாங்கள் இப்போ தான் அந்த இதுக்கு ம இது எங்கள் கன்னியாகுமரி மட்டங்கள் இதை புரிஞ்சு இதை எடுக்கணும், இது உங்களுக்கு நல்லதுன்னு சொல்லி இவங்க பண்ணினா நாங்கள் ரீட்டைல் போகலாம்னு நாங்கள் பிளான் பண்ணிகிட்ருக்கோம் இப்போ.
ம். ம், ம், ம். இல்ல மக்கள்கிட்ட இதை வேற என்ன வகையான முன்னெடுப்புல கொண்டு போப் போறீங்க? ஏன்னா அடுத்த தலைமுறை வந்து நோய்களுடைய தாக்கத்துல தான் இருக்கும்.
இது இது உங்களை மாதிரி மீடியா தான் இதை கொண்டு போகணும், சொல்லணும்.
ம். ம்.
இப்போ நான் எனக்கு அனுபவத்தை சொல்கிறேன், ரெண்டு வருஷம் எடுத்துருக்கேன், எனக்கு நல்லா இருக்குன்னு சொன்னால் இந்த மாதிரி நீங்களும் பார்க்கவங்கள்ட்ட இப்படி இந்த நல்லா சுத்தமான oil இங்கே கிடைக்கிது, இங்கே போனால் கிடைக்கும் நீங்கள் சொன்னாலே எங்களுக்கு பெரிய இது.
ம். ம்.
இது எங்கள் லாபத்துக்கு நான் இது கொடுக்க நான் நீ மீகிற விலை, பட் ம மக்களுக்கு இது யூஸ் ஆகணும். அதுக்காக வேண்டி தான் அதுக்காக வேண்டி தான்.
கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பா சார். சார், இப்போ நம்ம நிறைய விஷயங்கள் பேசுனீங்க லாலாஜி சார்.
ம் ம்
கிராம்பு எப்படி சாகுபடி பண்ணுறாங்கங்கிறதுலேருந்து ஆரம்பித்து கிராம்பு எண்ணெயை பற்றிய பயன்பாடுகள்லாம் சொன்னீங்க.
ம் ம்
இப்போ பார்க்குற நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் கூட இங்கே வந்திருக்காங்க திடீர்னு. இது என்ன விஷயம் சார்?
ஆ ம் இது எங்களுக்கு கிராம்பு பறிக்கிறதுக்கு பெரிய பிரச்சனை, லேபர் ப்ராப்ளமாக இருக்குது.
ம், ம்.
அதனால் பெரிய மரங்களில் இது பண்ணி இதை டெக்னாலஜி டெவலப் பண்ணணும். நாங்கள் விஐடி அப்ரோச் பண்ண ஸ்டூடெண்ட்ஸ் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் எடுத்து பண்ணாங்க.
ஓகே.
இன்னைக்கு அதுக்காக அவங்க டீமும் அப்புறம் Lakshmi group of company Coimbatore அவங்களும் வந்திருக்காங்க. ம்
ஓ, பிரமாதம் சார். இப்போ இப்போதைக்கு கிராம்பு பறிக்கிறதுங்கிறது நாம பார்த்தோம், கிராம்பு மரங்கள் ஓங்கி உயர்ந்து இருக்கு, கிராம்பு மேலே தான் காய்க்கும் இல்லையா?
ம் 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 ஆமாம், மேலே இப்போ மேனுவலாக ஆள் மேலே ஏறி படிப்பாங்க, லேடர் வச்சு படிப்பாங்க.
அப்போ இப்போ எப்படி பறிச்சுட்டு இருக்கோம் நம்ம?
ரொம்ப கஷ்டம், அடிக்கடி கீழே விழுந்துருவாங்க. இதெல்லாம் பெரிய பிரச்சனை இருக்குது.
ஓகே, ஓகே,
அதை அவாய்ட் பண்ணுறதுக்காக வேண்டி இப்படி டெக்னாலஜி டெவலப் ஆகி வந்தால் ரொம்ப நல்லா இருக்கும்னு நாங்கள் இது பண்ணோம்.
ஓகே,
அதுக்கு எங்கள் ஒரு மெம்பர் ஈஸ்வரன் ஜான்சன் ராஜா ரொம்ப இன்ட்ரெஸ்ட் எடுத்து அவங்கள காண்டாக்ட் பண்ணி அன்னைக்கு இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்காங்க.
ஓகே.
ம் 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 ம்
இப்போ சார்கிட்ட பேசுவோம். சாரை அறிமுகப்படுத்திடுங்க சார். உங்கள் பேர்?
I'm Jayaprakash, Lakshmi group of கம்பெனிஸில் வைஸ் பிரசிடெண்ட்டாக இருக்கிறேன் ஆர்என்டிலைங்க.
Okay, Okay sir. Sir, இப்போ இது வந்து இப்போ கிராம்பு தோட்டத்துக்குள்ளே வரீங்க, இங்கே என்ன வகையான கருவிகள் நீங்கள் தயாரிக்கலாங்கிற முயற்சியில் மாணவர்கள்லாம் இருக்காங்க உங்கள் யூனிட்டில், அதை பற்றி சொல்லுங்கள் சார்.
இல்லை, ஜென்ரலாக வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு ஃபைவ் ஃபீட் சிக்ஸ் ஃபீட்ஸ் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஹியூமனுக்கு வந்து எந்த டிஃபெக்ட்ஸும் இருக்காது, ஈஸியாக எடுத்துருவாங்க, நான் ஈஸியாக பண்ணுவேன்.
ம் ம் ம்
பட் இது பார்த்தீங்கன்னா twenty to thirty forty feets ஹைட்டில் இருக்குது.
ம்
ஸோ that definitely difficulty. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த ட்ரெயின்ஸ் பார்த்தீங்கன்னா மேலே பார்த்தீங்கன்னா இந்த இந்த சமவெளியாக இருக்காது, அது டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஹைட்டில் இருக்கிறதுனால வந்து ஏதாவது கீழே பெட்டு மாதிரி போட்டு ப்ரொவைட் பண்ணி ஈஸியாக மேலே ஏறி பண்ணுறதெல்லாம் it's very difficult.
ம் ஓகே. ம்
அதே சமயத்தில் ப்ரொடக்டிவிட்டியும் வராது.
ம்
ஸோ அதுக்கு ஏதாவது ஒரு சம் ஆட்டோமேஷன்ஸ் மெக்கானிசம் ஏதாவது ஒன்று பண்ணி ஈஸியாக அவங்களுக்கு எந்த ஒரு இது எர்கானமிக்ஸாக கம்ஃபர்டபுளாக இருக்கிறதுக்கு ஒரு எக்யூப்மெண்ட் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா.
ம் ம் ஓகே.
ஸோ அவ்வளோ ஹைட்டில் வந்து நம்ம எந்த பயப்பட வேண்டியதில்லை.
ம்
ஜஸ்ட்டு ஹைட்டில் நம்ம விட்டோம்னா ஜஸ்ட் அதாவது ஈல்டெல்லாம் எல்லாத்தையும் எடுத்து பறித்து கிரிச்சு ஈஸியாக கொண்டு வர்றதுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறத ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் பண்ணலாம், ஆர் ஒரு மிஷினோ ஒரு டெக்னாலஜிஸ் யூஸ் பண்ணி பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஐடியாவில் வந்திருக்கும்.
ஓகே. ஓ, ஓகே, பிரமாதம் சார். இது எத்தனை நாள் கேம்பு? இங்கே கா காடு வனம்லாம் சுற்றின இந்த அனுபவம் ரொம்ப குறிப்பாக எப்படி இருந்துச்சு சார்?
இல்லை, already V I T students and professors வந்து already visited two or three plants அங்கே பார்த்துருக்குறாங்க.
ம் ம் ம்
பார்த்துட்டு they already collected some of the inputs.
ம் ம்
அந்த இன்புட்டை பேஸ் பண்ணி அவங்க ஒரு ஸ்டார்ட் அப் இப்படி பண்ணால் இருக்கும் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு டிசைன் ஃபீஸிபிலிட்டிஸ் பண்ணியிருக்காங்க.
ம் ம்
பட் மிஷின் மிஷின் டிசைன் ஓரியன்டில் டிஸ் அப்ளிகேஷன் வைஸில் வந்து நாங்கள் சம் இன்புட்ஸ்லாம் பண்ணி கொலாப்ரேட்டிவாக இது பண்ணால் பெட்டராக இருக்கும் அப்படிங்கிற அவங்க வந்து இப்போ தியரட்டிக்கலாகவும் நாங்கள் ப்ராக்டிக்கலாகவும் நாங்கள் அப்ரோச் பண்ணோம் அப்படின்னா that is that equipment வந்து ஃபுல்ஃபில்லாக பர்ஃபெக்டாக வரும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கான்செப்ட்.
ம் ஓ ம் ஓ ஓ ஓ நல்ல விஷயம். தேவை கண்டுபிடிப்புகளின் தாய் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் புதிய புதிய கண்டுபிடிப்புகளும் விவசாயத்தில் தேவை அப்படிங்கிறத இதன் மூலமாக நம்மளால் தெரிஞ்சு முடிச்சுட்டு நம்ம அடுத்த பிளான் உங்களோட அந்த தொழிற்கூடத்துக்கு நம்ம பார்த்துருவோம் சார். சார், உங்கள் தோட்டத்தில் அங்கே நம்ம பார்த்த கிராம்பு, அந்த கிராம்பு இலைகள் நீங்கள் சொன்னீங்க, மூன்று வகையான எண்ணெய்கள் சொன்னீங்க. அப்படியே இங்கே அந்த வணிக வளாகத்துக்கு வந்துருதா? இது என்ன சார் நறுமணப் பொருட்கள் வணிக வளாகம்னு பார்த்தேன். ரொம்ப இடமே பார்க்க நல்லா இருக்குது. இதை பற்றி முதல்ல ஒரு இன்ட்ரோ கொடுத்துட்டு உள்ளே போகலாம்.
இது தமிழ்நாடு அரசாங்கம் விவசாயிகள் மேலே இவ்வளோ அக்கறை இருக்குது, இது ஒரு எடுத்துக்காட்டு.
ஓகே.
நாங்கள் வந்து எங்கள் சங்கத்து சபையில் அப்போது இந்த மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் அம சந்தித்த போது அவர் மிகவும் இன்ட்ரெஸ்ட் எடுத்து இதை வந்து ப்ராசஸ் பண்ணி கவர்மெண்ட் உடனே இம்மீடியட்டாக சேங்ஷன் பண்ணாங்க.
ம் ஓகே.
இது அநேக எங்களுக்கு என்னென்னா சிறு குறு விவசாயிகளுக்கு இந்த கிராம்பு காயப்படுகிற ரொம்ப கஷ்டப்படுவாங்க.
ம் ம்
அது மாதிரி வேல்யூ அடிஷன் சென்டர் கிடையாது.
ம்
அதனால் இங்கே வந்துன்னா இந்த நிறைய தரைத்தளம்லாம் நிறைய இருக்கனாலே அவங்களுக்கு காய போட்டு நல்ல தரமான கிராம்பு கிடைக்கும்.
ம்.
கிராம்பு என்னென்னா ரெண்டரை நாள்லேருந்து மூணு நாள் நல்ல வெயில் கிடச்சாச்சுன்னா நல்ல கோல்டன் ப்ரௌன் கலரில் கிடைக்கும்.
ஓ!
அதுதான் நல்ல தரமான கிராம்பு. அப்போ அதுக்கு இந்த இடம் நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்குது, வசதியாக இருக்குது.
ம்.
அப்போது அந்த டைமில் உலர்த்துறதுனால அந்த இடம் நல்ல வசதியாக இருக்குது.
வெயில்ல உலர்த்துறதுக்கு. ம்.
அதே அதே மாதிரி இங்கே க்ளோவ் வேல்யூ அடிஷன் பண்ணும், மதிப்பு கூட்டு பண்ணும்போது எங்களுக்கு என்ன spices போர்டு ஐடியா கொடுத்தாங்க.
ம். ம்.
நீங்கள் ஒரு ஒரு oil distillation plant இங்கே வாங்கிக்கணும்னு சொன்னாங்க.
ம். ம். ம்.
அதுக்கு அவங்க சப்போர்ட் பண்ணி அதுக்கும் கவர்மெண்ட் தமிழ்நாடு கவர்மெண்ட் சப்போர்ட் பண்ணி இங்கே ஒரு பிளான்ட் வச்சுருக்கோம்.
ம். ஓ! ஓ! அதோட பகுதியில தான் இப்ப நான் நின்னுட்டு இருக்கேன்.
அவங்க நின்றுட்டுருக்கீங்க.
இந்த அமைப்பு பத்தி முதல்ல சொல்லுங்க.
இது பாய்லர்.
ஓகே.
இது பாய்லர். இங்கே வந்து தண்ணியை விட்டு இதை ஹீட் பண்ணி ஹீட் பண்ணி இங்கேருந்து ஸ்டீமாக அந்த வெசலுக்கு போகும்.
ஓகே. ம்.
அங்கே அங்கே போகும்.
ஓகே. உள் பக்கத்துல இருக்கக்கூடிய வெசலுக்கு போவோம்.
அந்த
Okay, okay. ஆ. அங்கேருந்து தான் நமக்கு எண்ணெய தனியா பிரிச்சு எடுக்குவோம்.
ஆமாம், திருப்பி திருப்பி பிடிச்சி அது ஸ்டீமாக ஸ்டீமாக வந்து திருப்பி அது அந்த தண்ணியில் கண்டன்ஸு குளிர்ந்து இதாகி ஆயிலாக இதாகி வர்றது.
ஓகே. சார், அதில ஸ்ட்ரீம் ஆகி உள்ள வர்றது இந்த இந்த யூனிட்டுக்கு தான் வரும். ஆமா. இந்த யூனிட்ல என்ன ப்ராசஸ் நடக்கும்?
இது வந்து நம்ம இந்த ரா மெட்டீரியல் இதெல்லாம் லோடு பண்ணுவோம்.
Okay, okay.
இதில் வந்து லீஃபுன்னா ஒரு ஒரு வெசலில் நானூறு நானூற்றம்பது கிலோ ரெண்டு போடுறோம்.
ஓ! ஆ.
கிராம்புனா ஒரு டன் போடும், ஒரு டன் பிடிக்கும், ஒரு டன் பிடிக்கும்.
Okay, okay, okay.
ஸ்டெம்முனாலும் கிட்டத்தட்ட ஒரு டன் பிடிக்கும்.
Okay, okay.
இதில் வந்து ரா மெட்டீரியல் போட்டுட்டு அங்கேருந்து வர ஸ்டீம் எங்கே பாஸ் பண்ணும், அது அது வந்து எவாப்ரேட் ஆகி அது வந்து oil அந்த கண்டென்சரில் போய்
ஓ! ம்.
அது கூலாகி அப்புறம் வந்து செப்பரேஷன் ஆகும்.
ஆ.
இந்த cloveoil எல்லாமே டென்சிட்டி கூடுனாலே அது வந்து கீழே தான் படியும்.
ஓகே. ஓ!
அது அப்படி இந்த கீழே டியூபு கீழே போயில் வரும்.
ஓ! நீரோட கீழ்ப்பகுதியில இருந்து ஓகே. ஆ.
அதனால் அது கீழேருந்து எடுத்து திருப்பி இந்த ஃபில்டர் இருக்கு இல்லையா, இப்படி ஃபில் ஃபில்ட்ரு பண்ணி நல்லா சுத்தமாக ரெடியாக பிரித்து எடுத்து இது பண்ணுவோம்.
ம், ம். ஆமா. ம். ஓ! இப்ப நம்ம பார்த்தோம் சார், கிராம்பு இலை பத்தி சொன்னீங்க. கிராம்பு இலை, ஆ, இதுதான் கிராம்பு இலை இல்ல சார், இதோட அமைப்பு.
ஆமாம், இல்லை இல்லை ஆமாம் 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 ஆமாம்
ஓகே. இது இந்த இலை வந்து நமக்கு கீழே விழுகிற சரகுல இருந்து எடுப்போமா? அல்லது அதுவே வந்து நம்ம இலையும் பறிக்கிற பறிப்போமா அது?
எடுக்க அதில் பறிக்க ஏன் சருகு தான் மேனுவலாக கட் லேபராக கட்டுப்படியாது.
ஆ, ஆ.
ஆனால் வந்து இதை நாங்கள் இங்கே எடுக்கிறது சுத்தமானதான் எடுப்போம்.
ம்.
நான் இந்த நேரமே உங்கள்கிட்ட சொன்னேன்னு நினைக்கிறேன்.
ஆமா, ஆமா.
ஏன்னா இங்கே வந்து எங்களுக்கு சுத்தம் சுத்தம் முக்கியம், மக்களுக்கு கூட தரமாக இருக்கணும்.
ம். ஆமா.
இந்த கிராம்பு பாருங்க, எவ்வளோ சுத்தமான கிராம்பு.
ம். ஆமா.
இந்த கிராம்புல நாங்கள்
இல்ல, நான் ஒரு கிராம்ப சும்மா வாயில வச்சு பார்த்ததுக்கே, நான் வழக்கமா கடைகள்ல வாங்கி சாப்பிடுற கிராம்ப விட இது வித்தியாசமா இருக்கு.
ஆமாம் நாங்கள் இந்த கிராம்புலேருந்து தான் oil எடுக்கிறோம்.
ம்.
மற்றபடி அந்த கழிவு கிராம்பை போட்டுலாம் எடுத்தாங்க அப்படி கிடையாது, சுத்தமாக தான்.
ம்.
அதேமாதிரி இலையும் எங்களுக்கு சுத்தமாக இருக்கணும்.
ஓகே.
கலப்ப
யூனிட்டும் அழகா நீட்டா மெயின்டெயின் பண்றீங்கல்ல சார். இது யூனிட்டும் உள்ள வந்து பார்த்தேன். ரொம்ப கிளீனா மெயின்டெயின் பண்றீங்க. அத பத்தி
அரசாங்கம் எங்கள்கிட்ட ஒரு நம்பி த ஒப்படைச்சதை நம்ம அப்படி சுத்தமாக வைக்கணும்னு எங்களுக்கு ஒரு எண்ணம். அது அது இவங்க இவர் இவங்க எல்லாருமே அதுக்கு நல்ல ஒ ஒத்துழைச்சி எல்லாம் நீட்டாக மெயின்டைன் பண்ணுறாங்க.
கண்டிப்பா. ஆ. Okay sir. Sir, இங்கிருந்து வரக்கூடியது இதுலருந்து எண்ணெய மட்டும் ஃபில்டர் பண்ணி இதுலருந்து எடுக்கிறீங்க.
ஆமாம்.
அதுக்கு அடுத்த ப்ராசஸ் சார்?
அடுத்து என்னென்னா இதில் வந்து இந்த இதில் வந்து இந்த அந்த எண்ணெய் எடுக்கும்போது தண்ணி வரும், அதை ஹைட்ரோசெல்னு சொல்லுவோம்.
ஆ. ஓ! ஓகே.
அது வந்து இந்த மவுத் வாஷிங் யூஸ் பண்ணலாம், ஃப்ளோர் கிளீனிங்கில் அது வந்து எல்லாம் ஸ்டோர் பண்ணியிருக்கோம்.
ஆ. ஓ! அதாவது நீங்க சொன்னீங்க அடர்த்தியா இருக்கக்கூடிய அந்த எண்ணெய் கீழ படிஞ்சிரும். மேல தண்ணி இருக்கும்.
ஆமாம் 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 இது ஹைட்ரோசால் ஹைட்ரோசால்னு சொல்லுவோம்.
அந்த தண்ணி தான் இப்ப ஹைட்ராக்சைல் வேதிப்பொருளா மாறி இருக்கு.
இது வந்து உங்களுக்கு இதை இதை இது வந்து வாட்டர் மிக்ஸ் பண்ணி மவுத் வாஷ் யூஸ் பண்ணலாம்.
Okay, okay. ம்.
அப்புறம் வந்து டேபிள் கிளீனிங், ஃப்ளோர் கிளீனிங் எல்லாம் ஒரு ஒரு நேச்சுரல் இது அது.
ஓகே. Okay, okay. ம்.
இது இங்கே நிறைய பேர் வந்து வாங்கிட்டு போவாங்க எங்கள் இது இது ஆமாம் ஆமாம்
ஓ! ஓ! சரி, சரி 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 சார். கிராம்பு நம்ம வந்து பார்க்குறோம், ஒரு சின்ன பொருள், அதுக்குள்ளே இவ்வளவு பெரிய ப்ராசஸ் இருக்குது.
ஆமாம்
இதில் தேடல் எப்படி வந்துச்சு சார் உங்களுக்கு? ஏன்னா நம்ம குமரி மாவட்டத்துக்கு புதுசு, இதுலேருந்து ஒரு எண்ணெய் எடுக்கலாம் அப்படிங்கிறது புதுசு.
ஆமாம் ஆமாம்.
இந்த தேடல் உங்களுக்குள்ளாடி எப்படி வந்துச்சு?
இது எங்களுக்கு முதல்ல என்னென்னா, இதுக்கு மெயின் எங்களுக்கு நா நாகராஜன் ஐஏஎஸ் சார், அவர் தான் ஆட்சியர், அவர் தான் மெயினாக சொல்லணும்.
ம். பழைய ஆட்சியர். ம்.
அவர்கிட்ட இதை நாங்கள் சொன்ன உடனே அவர் என்ன பண்ணார்னா, சரி நீங்கள் இது உங்களுக்கு எதாவது ஐடியா, நாங்கள் பெரிய அப்போ நீங்கள் இதுக்கு ஏதாவது ஃபேக்ட்ரியை பார்த்துட்டு வரேன்னு சொன்னார்.
ம்.
அப்போ அவரே வந்து அப்போ இருந்த ஒரு டிடி மார்க்கெட்டிங் மார்க்கெட்டிங் இருந்தார் முருகவேல், அவரே சேர்ந்து நாங்கள் எல்லாமே கொச்சி போய் ஒரு ஃபேக்ட்ரியை பார்த்துட்டு வந்து அங்கேருந்து தான் எங்களுக்கு இந்த ஐடியா இதெல்லாம் இருக்குன்னு ஒரு ஐடியா வந்தது.
ம். ஓகே.
அதுக்கு முன்னாடி எங்களுக்கே தெரியாது இதெல்லாம் நடக்குன்னு.
ஏன்னா நீண்ட காலமாக நீங்கள் கிராம்போடையே புழங்கக்கூடியவங்க.
ஆமாம், நாங்கள் கிராமத்தை
ஓ, நீங்களாம் மூதாதையர்களாக எத்தனை ஆண்டுகளாக அங்கே எஸ்டேட்லேயே கிராம்பு சாகுபடியில் இருக்கிறவங்க
ஐம்பது வருஷத்துக்கிட்ட நாங்கள் பறிச்சு நாங்கள் பறிச்சு நிறைய வியாபாரிகிட்ட கொடுவோம். அதோட எங்களுக்கு முடிஞ்சு போச்சு. அடுத்த செய்தி எங்களுக்கு தெரியாது.
முடிஞ்சு போச்சு. ஆ ஆ ஓகே
அது அப்போ அந்த அந்த எங்களுக்கு அந்த கலெக்டர் எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷன் ஒன்று இருந்து, அதுக்கப்புறம் அந்த டிபார்ட்மெண்ட்டு ஆஃபீஸ் சப்போர்ட் பண்ணி இப்போ இருக்க ஆஃபீஸர்ஸும் கரெக்ட் எல்லாம் சப்போர்ட் பண்ணிட்டு வராங்க.
ஓகே
அதனால பண்ண
சார். இப்போ கிராம்பை ஒருத்தர் வந்து மருத்துவ பொருளாக எடுத்துக்கிறது, இப்போ நம்ம நீங்கள் சொன்ன கிராம்பு எண்ணெயில் மூன்று வகைகள் சொன்னீங்க, எடுத்துக்கிறது. எனக்கு எந்த நோயுமே இல்லை, நான் எடுத்துக்கலாமா?
எடுத்துக்கலாம்.
ஆ ம் ம் ஆ அதாவது வந்த நோயை போக்கும், வரும் நோயே வராமல் காக்கும்.
ஏ இது இது உங்களுக்கு பாடி இம்யூனிட்டி கூட ஆகும், பிளட் சர்க்குலேஷன் நல்லாயிருக்கும், இந்த டைஜஸ்டிவ் சிஸ்டம் நல்லா இருக்கும்னு சொல்கிறாங்க.
ஓகே ஓகே
இதெல்லாம் ரிசர்ச் நிறைய இருக்குது.
இருக்கு.
நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணால் நிறைய கிடைக்கும். இல்லை
இப்போ மருத்துவ பயன்பாடு போக இந்த எண்ணெய்க்கு வேற ஏதாவது பயன்பாடுகள் இருக்கா?
இது வந்து பட் oil ஃப்ரேக்ரன்ஸுக்கு, இந்த வாசனை திரவியத்துக்கு ஃப்ரேக்ரன்ஸ் நிறைய போகுது, பட் oil போகுது.
ஓகே. ஆ ரொம்ப நன்றி, ஒரு நிறைவான நேரத்தை ஒதுக்குனீங்க. ஒட்டுமொத்தமாக நம்ம அந்த எஸ்டேட்டில் போய் கூட்டிகிட்டு போன அழகியலான பகுதிகளாக இருக்கலாம், இங்கே நம்ம இப்போ வந்திருக்கக்கூடிய உங்களோட அரசு ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்கக்கூடிய இந்த யூனிட்டாக இருக்கலாம். அதுலேயும் ரொம்ப குறிப்பாக அந்த யூனிட்குள்ளே வந்தோடனே உங்கள் மண் மனம் சார்ந்த ஒரு உளுந்தஞ்சோறு கூட கொடுத்தீங்க, உளுந்தங்கஞ்சி. எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. நிறைவான நேரத்தை ஒதுக்குறீங்க. ரொம்ப.
நன்றி. எங்களுக்கு.